விடுதலை சிறுத்தைகள் திமுக இடையே எழுந்த சலசலப்பு thirumavalavan மௌனம் கலைத்ததன் மூலமாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது இந்த விவகாரம் தொடர்ந்து பேசுபொருளாக இருக்குமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. மிக குறிப்பாக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த வீடியோ வெளியீட்டின் தொடர்பாகவும் அது உடனடியாக சமூக வலைதள பக்கங்களிலிருந்து நீக்கப்பட்டது ஏன் என்பது தொடர்பாகவும் thirumavalavan விளக்கம் அளித்திருந்தார். இது மது ஒழிப்பு மாநாட்டை முன்னிறுத்தி இப்போது அதிமுகவுக்கும் அல்லது தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதன் பேரில் இந்த வீடியோ என்பது பதிவிடப்படவில்லை. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு நீண்டகால முழக்கம். அதன் அடிப்படையில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய வீடியோ பதிவிடப்பட்டு அட்மினால் அது நீக்கப்பட்டது அப்படின்னு thirumavalavan விளக்கம் அளித்திருந்தார். அந்த வீடியோ வெளியிட்டதன் அடிப்படையில் இருந்துதான் திமுகவுக்கும் VCKவுக்கும் இடையில கூட்டணியில விரிசலா என்கிற கேள்வி எழுந்தது. ஆனா அப்படியான எந்த விரிசலும் இல்லை அப்படின்னு thirumavalavan மீண்டும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார். இப்போ இந்த விவகாரம் ஏன் இன்னும் பெருசாச்சு, இந்த விரிசல் தொடர்பான விவாதம் என்பது ஏன் பெரிய அளவில் எழுந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான aadhav arjuna பேசிய பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அவர் அளித்த பேட்டிகள்ல அவர் தெரிவித்திருந்த கருத்துக்கள், சினிமாவிலிருந்து வந்த ஒருவர் 4 ஆண்டுகள்ல துணை முதலமைச்சர் ஆகலாம், ஆனா 40 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கக்கூடிய ஒருவர் thirumavalavan துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு அவர் தெரிவித்த கருத்துக்களும், அதே போன்று வட மாவட்டங்கள்ல விடுதலை சிறுத்தைகளினுடைய ஆதரவு இல்லைன்னா திமுக வெற்றி பெற்றிருக்க முடியுமா என அவர் எழுப்பிய கேள்விகளும், அதே நேரத்தில் மது மற்றும் பல்வேறு அரசினுடைய கொள்கை முடிவு சார்ந்த பல விஷயங்கள் குறித்தும் aadhav arjuna கேள்வி எழுப்பியிருந்தார். இது மீண்டுமா VCK திமுக இடையே இருக்கக்கூடிய சலசலப்பை வெளிப்படுத்துகிற விதமாக ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்துக்கள் இருந்த நிலையில திமுகவினுடைய மூத்த தலைவர் ஆ ராசா அதற்கு எதிர்வினை ஆற்றியிருந்தார். அவர் ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் பேசுகிறார், அரசியல் முதிர்ச்சி அவருக்கு இல்லை. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுப்பார் என நம்புகிறேன் என்று தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்தவர்களே ஆதவ் அர்ஜுனாவிடம் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்லாம் ஆ ராசா பேசியிருந்தார். அந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அதனைத் தொடர்ந்து கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களான பொதுச் செயலாளர் ரவிக்குமார், துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, சிந்தனை செல்வன், எஸ் எஸ் பாலாஜி போன்ற பலரும் ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்தை ஏற்கவில்லை. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற விஷயத்தை தான் தொடர்ந்து வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனா மீண்டுமாக aadhav arjuna பல தளங்கள்ல தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவதை நிறுத்தாம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். ஆ ராசாவுக்கு அவர் பதில் சொல்றார். மீண்டும் திமுகவுக்கு பெருந்தன்மை இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். தான் கேட்ட எந்த கேள்வியிலும் எந்த கருத்திலும் எந்த சமரசமும் தான் செய்து கொள்ளப் போவதில்லை, அந்த கருத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படிங்கிறதுல மீண்டுமாக உறுதியாக இருக்கிறார். அது இன்னும் அதிக சலசலப்புகளை ஏற்படுத்துகிறது. ஏன் இவ்வளவு தூரம் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் பேசியும் கூட ஏன் தொடர்ந்து aadhav arjuna பேசிக்கொண்டே இருக்கிறார்? இந்த விவகாரத்தை ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை அப்படிங்கிற ஒரு மௌனத்துல கட்சியினுடைய தலைவர் thirumavalavan இருக்கிறார் அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருந்தது. இந்நிலையில தான் thirumavalavan அந்த மௌனத்தை கலைத்திருக்கிறார். இன்றைக்கு கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த thirumavalavan இது குறித்து கேள்வி எழுப்பிய போது aadhav arjuna தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக கட்சியினுடைய உயர்நிலை குழுவினுடைய உறுப்பினர்களான பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்களிடம் தான் இதுவரைக்கும் தொலைபேசியில பேசியிருக்கேன், அது தொடர்பாக அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டிருக்கேன், நேரில் இது தொடர்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது அந்த உயர்நிலை குழுவோடு நடைபெற இருக்கிறது, அதற்கு பிறகாக கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் இறுதி முடிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். கோவை விமான நிலையத்திலிருந்து மீண்டும் சென்னைக்கு வந்த பிறகும் கூட சென்னை விமான நிலையத்திலும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அப்ப அவர் சொன்ன கருத்து என்பது எல்லா கட்சியிலும் எல்லாருக்கும் தங்களுடைய சொந்த கருத்தை தெரிவிப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறது, கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில எல்லாரும் கருத்தை தெரிவிக்கலாம், ஆனால் அது கட்சியினுடைய தலைமை கட்சியினுடைய முடிவாக அது ஏற்கப்படுகிறதா, அது வெளிப்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனவே அதன் அடிப்படையில் தாங்கள் ஆலோசித்து அது தொடர்பான கருத்தை வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மீண்டும் thirumavalavan பதிவு செய்கிறார். அப்போ aadhav arjuna மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்னா அது கட்சியினுடைய உயர்நிலை கூட்டத்திற்கு பிறகாகத்தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில ஏதாவது விரிசல் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்கும்போது மீண்டும் அந்த வீடியோ உதாரணத்தை தான் சொல்றார். அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற வீடியோ போட்டதிலிருந்தா இது ஒரு விவாதமாவே எழுந்தது. ஸோ அதன் அடிப்படையில் அந்த அந்த முழக்கத்துல திமுகவுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில எந்த விரிசலும் பிளவும் இல்லவே இல்லை, எங்களுடைய கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது, அது 26 சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை thirumavalavan தெரிவிக்கிறார். ஸோ அப்ப அந்த மௌனம் கலைத்து விட்டார். எனவே aadhav arjuna இனியும் தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பாரா அல்லது இதோடு அது நிறுத்தி கொள்ளப்படுமா? உயர்நிலை குழு கூட்டத்திற்கு பின்னர் aadhav arjuna மீது ஏதாவது கட்சி, அதாவது இது ஒரு உட்கட்சி விவகாரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை thirumavalavan பயன்படுத்துகிறார். ஸோ அப்ப உட்கட்சி விவகாரம் அப்படின்னு பார்த்தா கட்சி aadhav arjuna மீது இது போன்ற கருத்துக்களை தெரிவித்ததற்கான நடவடிக்கை ஏதாவது எடுக்குமா? ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவில் எல்லா கட்சிகளுமே எல்லா மூத்த தலைவர்களுமே உதயநிதி துணை முதலமைச்சராக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பகிரங்கமான ஆதரவை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சூழல்ல இது போன்ற சில விமர்சன பார்வைகளோடு சில கேள்விகளை aadhav arjuna முன்வைத்தது என்பது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக தரப்பிலிருந்தும் கூட thirumavalavan பேசிய கருத்துக்கு பதில் சொல்லும் போது அமைப்பு செயலாளர் RS Bharathi போன்றவர்கள் திமுக VCK கூட்டணியில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான பிளவும் ஏற்படலை, ஆனா வெளியிலிருந்து யாரோ சில சக்திகள் இப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்திற்காக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட இதே சந்தேகத்தை ஆராசாவும் எழுப்பியிருந்தார். aadhav arjuna போன்றவர்களை பாஜக மாதிரியான கட்சிகள் வெளியிலிருந்து இயக்கி திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக இது செய்யப்படுதா அப்படிங்கிற கேள்விகளையும் கூட முன்வைத்திருந்தார். ஸோ அந்த சூழல்ல ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா பணியாற்றியவர். இதற்கு முன்னதாக திமுகவுக்கும் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா பணியாற்றி இருக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த ஒரு நபர். அவருடைய குடும்ப பின்னணி என்பது ரொம்ப பின்புலம் கொண்ட ஒரு குடும்ப பின்னணி. அந்த அடிப்படையில் aadhav arjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவர் VCK சார்பில் போட்டியிடுவதாக இருந்தது. ஆனா சீட்டு கிடைக்காததன் காரணமாக அவர் போட்டியிடலை. எனவே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நிச்சயம் ஆதவ் அர்ஜுனாவுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் அப்படின்லாம் சொல்ற நேரத்தில் கூட்டணி ஆட்சி குறித்தும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு குறித்தும் VCK கேள்வி எழுப்புவதற்கான அத்தனை உரிமைகளும் இருக்கிறது என்கிற கருத்தை thirumavalavan ஐ விட கூடுதலாக வலிந்து சொல்லக்கூடிய இடத்திற்கு aadhav arjuna எப்படி வந்தார்? ஏன்னா கட்சியில நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளரோ அல்லது துணை பொதுச் செயலாளர்களோ இருக்கக்கூடிய நிலையில நேரடியாக துணை பொதுச் செயலாளர் பதவி என்கிற ஒரு பதவிக்கு வந்த, புதிதாக சேர்ந்து நேரடியாக பதவிக்கு வந்த aadhav arjuna இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பது என்பது அது உட்கட்சிக்கே, அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கே அது ஒரு பின்னடைவையோ அல்லது இழப்பையோ ஏற்படுத்துமா என்கிற அளவுக்கு நிறைய கருத்துக்கள் என்பது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நிலையில இதுல ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாகவும் சில குரல்கள் எழுகிறது. ஏன்னா aadhav arjuna எழுப்பிய கேள்விகள்ல கோரிக்கைகள்ல எந்த விதமான தவறும் இல்லை, அது எல்லாமே ரொம்ப நியாயமான கோரிக்கைகள், நியாயமான கேள்விகள், இதை ஏன் திமுக செய்யக்கூடாது அப்படிங்கிறது சிலருடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனா அதை கட்சியினுடைய தலைவராக அதிகாரப்பூர்வமாக இத்தனை தேர்தல்களை தொடர்ந்து திமுகவோடு இணைந்து பயணிக்கக்கூடிய thirumavalavan எழுப்புவதற்கான அத்தனை தார்மீக உரிமையும் அவருக்கு இருக்கு, அவர் எழுப்புவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் அவருக்கு இருக்கு. ஆனா மது ஒழிப்பு மாநாடு குறித்த சர்ச்சை எழுந்தபோது அமெரிக்காவிலிருந்து திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த பிறகு அந்த சலசலப்புகள் ஓய்ந்தது, அந்த சர்ச்சைகள் அதோடு முடிவுக்கு வந்தது அப்படிங்கிற நிலைமை இருந்த நிலையில மீண்டுமாக aadhav arjuna மூலமாக இந்த சர்ச்சைகள் என்பது மீண்டும் கிளப்பிவிடப்படுகிறதா? அது அப்படி கிளப்பிவிடப்படும் போது அது குறித்த கருத்தை வெளிப்படுத்தாமல் aadhav arjuna சொல்றது சரிதான், இல்ல aadhav arjuna சொல்றது தவறுதான் அப்படிங்கிற கருத்தை கூட thirumavalavan வெளிப்படுத்தாமல் இருந்த மௌனம் தான் கேள்விக்குள்ளானது. ஒருவேளை அப்ப அவர் aadhav arjuna மூலமாக தன்னுடைய கருத்துக்களை thirumavalavan வெளிப்படுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. எனவே அந்த மௌனத்தை இப்போ thirumavalavan கலைத்திருக்கிறார். அது கட்சியினுடைய உயர்நிலை குழு கூடி முடிவெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா இதற்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அது தனிப்பட்ட கருத்துன்னு சொன்ன கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் தலைமை முடிவெடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கட்சியினுடைய தலைவர் உயர்நிலை குழு கூடி முடிவெடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறார். எனவே இதன் மூலமாக aadhav arjuna தொடர்ந்து தன்னுடைய நிலைப்பாட்டில் தன்னுடைய கருத்துக்களில் அதே மாதிரியாக உறுதியாக இருந்து மேலும் பல தளங்கள்ல அவருடைய கருத்தை வெளிப்படுத்துவாரா, அல்லது கட்சியினுடைய அந்த உயர்நிலை குழு கூட்டத்திற்கு பின்னர் அவருக்கு கடிவாளம் போடப்படுமா, கருத்துக்களை தெரிவிப்பதற்கான கடிவாளம் போடப்படுமா? ஏன்னா இன்னும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு இன்னும் குறைந்த நாட்கள் தான் இருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் அந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. திமுக சார்பில் அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் RS Bharathi, TKS Elangovan உள்ளிட்ட 2 பேர் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத முதலமைச்சரே சொன்னதாக thirumavalavan கூறியிருந்தார். அப்போ கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொள்வார்கள். வெறும் மது ஒழிப்பை தாண்டி அரசனுடைய பல்வேறு கொள்கை முடிவுகள் குறித்தும் பேசப்படும். அதே நேரத்தில் இதுல இன்னொரு கவனிக்கத்தக்க அம்சம் என்ன அப்படின்னா, திமுக நடத்த இருக்கக்கூடிய திமுகவினுடைய பவள விழா மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பையே திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் எப்படி அழைத்திருக்கிறார் அப்படின்னா, கொள்கை கூட்டணி தலைவர்களை இந்த மாநாட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னு அதை கோட் பண்றாரு. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வீர்களா அப்படின்னு திருமாவளவனிடம் கேள்வி முன்வைக்கப்படும் போது தாராளமாக திமுகவினுடைய பவள விழா மாநாட்டில் தான் கலந்து கொள்வேன், தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் thirumavalavan சொல்கிறார். எனவே கவனிக்கத்தக்க அம்சங்களாக 2 மாநாடுகள் மாறுகிறது. அது ஒன்று VCK சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடக்க இருக்கிற மகளிர் மது ஒழிப்பு மாநாடு, இன்றொன்று காஞ்சிபுரத்தில் நடக்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய பவள விழா மாநாடு. அதில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த 2 மாநாட்டில் பேசப்படக்கூடிய அரசியல் என்பதும் VCK திமுக இடையிலான அந்த கூட்டணி தொடர்பான பிளவா அல்லது பிணைப்பா என்பதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.